வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். கோவையில் இந்து முன்னணியைச் சார்ந்த ஒருவர் மர்மமாக படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். கொலை செய்தவர்கள் யார் என்று இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. கொலை வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு செய்தி. ஆனால் கொல்லப்பட்டவர் ஒரு மதத்தை சார்ந்தவர் என்பதால் வன்முறையை கையில் எடுத்துக்கொண்டு மாற்று மதத்தை சார்ந்தவர்களுடைய கடைகளை, உடைமைகளை, வழிபாட்டு இடங்களை சூறையாடுவது, பொதுமக்களின் அன்றாட வாழ்க்கையை பாதிக்கின்ற அளவிற்கு வெறித்தனங்களை நடத்துவது என்பது ஒரு மதவாத கட்சி செய்யக்கூடிய வேலையாக இருக்குமா? இதுதான் மதம் ஊட்டுகிற கருத்தாக இருக்க முடியுமா என்ற கேள்வியை நாம் எழுப்ப வேண்டி இருக்கிறது. இன்னும் கொலை செய்தவர் யார் என்பதை கண்டுபிடிக்காத நிலையில் இந்த வன்முறையாளர்களே மாற்று மதத்தினரை நோக்கி வன்முறைகளை தூண்டுகிறார்கள் என்று சொன்னால் இவர்களே கொலையாளிகள் யார் என்பதை நிர்ணயித்து விடுகிறார்கள். சட்டத்தை தங்கள் கையிலே எடுத்துக் கொள்கிறார்கள். இந்த கலவரத்திற்கு வெளி மாவட்டங்களிலிருந்து ஆட்கள் இறக்குமதி செய்யப்பட்டு இருக்கிறார்கள். ஒரு அலைபேசி கடையில் புகுந்து அலைபேசிகளை இவர்கள் திருடிச் செல்கிற காட்சி வீடியோ பதிவுகளாக வந்து கொண்டு இருக்கிறது. இவைகளெல்லாம் மதங்கள் போதிக்கிற கருத்துகளா என்று கேட்க விரும்புகிறோம். ஒரு வகையில் மதவாதம் அரசியலாக மாறுகிற போது மதவாதத்தின் நம்பிக்கைகளையே அந்த மதவாத அரசியல் புறக்கணித்து விடுகிறது. இந்து மதம் கடவுள் நம்பிக்கையை வலியுறுத்துகிறது. எல்லாவற்றிற்கும் காரணம் கடவுள் என்று கூறுகிறது. ஆனால் இந்து மத அரசியல் கடவுள் குற்றவாளிகளை தண்டிக்க மாட்டார், நாங்கள் தான் தண்டிப்போம் என்று வன்முறையை கையில் எடுக்கிறது. இந்து மதம் அமைதியை போதிக்கிறது, அமைதியை ஆராதிக்கிறது என்கிறார்கள். ஆனால் இந்து மத அரசியல் அமைதிக்கு இங்கே வேலை இல்லை, நாங்கள் பழிவாங்குவோம், பாடம் புகட்டுவோம் என்று ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு வீதிகளில் திரிகிறார்கள். எனவே இந்து மதம் என்பது இந்து மத அரசியலாக மாறுகிற போது இந்து மதத்திற்கான கொள்கைகள், கோட்பாடுகள் என்பவைகளை அவர்களே மறுத்து கொண்டு வெளியே வருகிறார்கள் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.